Hi friends, welcome to Karthik King Cars. நம்ம இன்னைக்கு ஒரு ப்ரீமியம் காரை பார்க்க போகிறோங்க. Audi A4 2.0 TDI premium plus diesel ஆட்டோமேட்டிக்ங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிவிடி கியர் பாக்ஸ் வருதுங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, வெரி லோவாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லைட் யூசேஜ் தான். ஒரு டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த காருங்க. 2013 மாடலுங்க. ஒரு ப்ரீமியம் வண்டிங்க. 10 ஏர் பேக் வந்துருங்க உங்களுக்கு. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம். டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ டயர் போட்டு வெறும் 100 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. ஸ்டெப்னி பார்த்துட்டீங்கன்னா அன்யூஸ்டுங்க. புது பேட்டரி போட்டிருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காருங்க காருங்க. வாங்க, வண்டி ஓவரால் வியூ பார்த்துடலாங்க. ப்ரீமியம் வண்டி, ப்ரீமியம் வண்டி தாங்க. எவ்வளோ ஹியூஜாக இருக்குங்க பாருங்க. ஹெட்லைட் வாசர் வந்துருங்க உங்களுக்கு. 360 வியூவும் வந்துருங்க உங்களுக்கு. ஆடி ஆடி தாங்க, சூப்பராக இருக்கும். டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க உங்களுக்கு. டயர்ஸ் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க. வெறும் 100 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குது. பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்குங்க. கம்பெனியோட அலாய் வீல்ஸ் வந்துருங்க. ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச், டென்ட் எதுவுமே இருக்காதுங்க. மெயினான விஷயம் ஒன்று சொல்ல போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டே ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. ஒரு 360 சென்சாரும் வந்துருங்க. வாங்க, நம்ம ப்ரீமியம் வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. லெவலில் இருக்குங்க உங்களுக்கு. 6 way motorised adjustable seats வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே அது மாதிரியே வந்துருங்க உங்களுக்கு. சன்ரூஃப் மாடலுங்க இது. சன்ரூஃபும் வந்துருங்க. 10 ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துருங்க. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல்ஸ் வந்துருங்க. வாய்ஸ் மெயிலும் வந்துருங்க உங்களுக்கு. க்ரூஸ் டிரைவும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் ஆடியோட இன்ஃபோடைன்மெண்ட் வந்துருங்க. இன்பில்ட்டாகவே ஆடியோ வந்துருங்க. டியூயல் ஜோன் ஏசியும் வந்துருங்க. ஏசியெல்லாம் கூலிங் வேற லெவலில் இருக்குங்க. சிவிடி கியர் பாக்ஸுங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ கியர் பாக்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. இதில் ஸ்போர்ட்ஸ் மோடுங்க, நார்மல் மோடுங்க, எல்லா இது டியூவல் மோடு எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. பார்க்கிங் சென்சார் வந்துருங்க. ஆட்டோ ஹில் ஹோல்ட் அசிஸ்ட்டும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் எலக்ட்ரானிக் ஹேண்ட் பிரேக் வந்துருங்க உங்களுக்கு. 360 பார்க்கிங் இதுவும் வந்துருங்க உங்களுக்கு. ட்ராக்ஷன் கண்ட்ரோலும் வந்துருங்க உங்களுக்கு. பின்னாடி சன்வைசரும் வந்துருங்க. பேக் கிளாஸ்க்கு வந்துருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா புஷ் பட்டன் ஸ்டார்ட் மாதிரியேவேங்க. கீ வந்து உள்ளே புஷ் பண்ணால் ஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபோல்டிங் மிரர்ஸில் ஒரு ஸ்பெஷல் இருக்குதுங்க. ஆட்டோ ஹீட்டர் வந்துருங்க உங்களுக்கு. மழை காலம் அது மாதிரி வரப்போ ஹீட்டர் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு பின்னாடி ரெண்டு பக்கமும் சைடு மிரர்ஸும் ரொம்ப நீட்டாக தெளிவாக தெரியுங்க உங்களுக்கு. ரியர் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. 70 மேட் வந்துருங்க. தை சப்போர்ட் பாருங்க, ரொம்பவே நல்லாவே இருக்குங்க உங்களுக்கு. கம்ஃபர்டபுளாகவே இருக்குங்க. சன்வைசர் வந்துருங்க உங்களுக்கு. நல்லாவே இருக்குங்க. வெயில் காலத்துக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் எல்லாம் பாருங்க, ஓப்பன் பண்ணவே இல்லை. வண்டி கூட வந்து அப்படியே வச்சிருக்காங்க. இதில் பார்த்துட்டீங்கன்னா என்ன கப் ஹோல்டு எல்லாம் வந்துருங்க. ரெண்டு பேர்த்துக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி அந்த ஃபீச்சர்ஸும் வந்துருங்க. வண்டியோட ரியர் வியூ பாருங்க. Audi A4 2.0 TDIங்க இது. இந்த வண்டிக்கு பார்த்துட்டீங்கன்னா நல்லா ஹியூஜான டிக்கி ஸ்பேஸ் இருக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக டிக்கி ஓப்பன் ஆகிக்குங்க. ஸ்பேஸ் பாருங்கள், எவ்வளோ வேணால் லக்கேஜ் வச்சுக்கலாங்க. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டுங்க. டூல்ஸ் அனைத்துமே அவைலபிளுங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராட்ச், டென்ட் எதுவுமே இருக்காதுங்க. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாத ஒரு கேரண்டியான காருங்க. நாலுக்குமே பார்த்தீங்கன்னா நாலுமே டிஸ்க் பிரேக் வந்துருங்க உங்களுக்கு. அதனால் பிரேக்கிங் சிஸ்டம் எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. ஏசியும் அப்படி தாங்க, பிரேக்கிங் சிஸ்டம் நல்லாவே இருக்குங்க.
வண்டியோட அண்டர்சேஸ் பாருங்க. பிராண்ட் நியூ கண்டிஷன் எப்படியோ அதே மாதிரியே இருக்குங்க. எந்த விதமான ரஸ்ட் எதுவுமே இருக்காதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்க. 2.0 TDI இன்ஜினுங்க. சிவிடி கியர் பாக்ஸுங்க. நல்ல மைலேஜ் கொடுக்குங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டிங்க இது. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா Audi A4 2.0 TDI CVT gear பாக்ஸுங்க. Diesel ஆட்டோமேட்டிங்க. 2013 மாடலுங்க. வண்டி ஓவரால் எல்லாமே பார்த்துருப்பீங்க. எந்த செலவும் இல்லை. ரீசெண்டாக தான் சர்வீஸ் பண்ணியிருக்குங்க. அனைத்து சர்வீஸ் பில்ஸ் அனைத்துமே அவைலபிளுங்க. Second key available. Tyres பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயரு. 100 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. புது பேட்டரி, ஸ்டெப்னி அன்யூஸ்டுங்க. நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. அவ்வளோ ஒரு சூப்பரான வண்டி தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த காருங்க. ரொம்ப அருமையாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு வண்டியை. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் அக்டோபர் வரைக்கும் இருக்குங்க உங்களுக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 13,85,000 கேட்குறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கோயம்புத்தூர்லேயே தான் ஓடிட்டு இருந்த வண்டிங்க. இந்த வண்டி பார்க்கணும்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. Thank you friends.